ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்க்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேற்றுக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்து வந்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் க்ரூஷியல் பாயிண்ட் அப்படிங்கிறது seven sorry twenty two thousand eight hundred ஃபிஃப்டிங்கிறத mention பண்ணியிருப்பேன். So to be precise exactly இந்த ரீஜன் கிட்ட சொல்லியிருப்பேன். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த ரீஜனுக்கு மேலே ஸ்டெயின் பண்ணிச்சுன்னா நீங்கள் காலும், இது கீழே ஸ்டெயின் பண்ணுறப்ப நீங்கள் வந்துட்டு புட் ஆப்ஷன் சைட்லையும் போகலாங்கிறது தான் பிளான் ஆயிருந்துச்சு. பட் ஆக்சுவலாக மார்க்கெட்ஸ் இல்லை இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, எக்ஸாக்ட்லி ஒரு டென் ஓ கிளாக் ஒரு டென் தேர்ட்டி போல் மார்க்கெட்ஸ் அதை பிரேக் பண்ணிட்டு அப்பர் சைடில் போனாங்க. பட் அப்பர் சைடில் போனப்பையும் ஒரு பெரிய மொமெண்டம் இல்லை, ஒரு ஃபேக் அவுட் கொடுத்துட்டு மார்க்கெட்ஸ் அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ இன்னைக்கான மார்க்கெட்ஸில் நம்ம சொல்லியிருந்த லெவல்ஸ் அந்த அளவுக்கு ஒர்க் ஆகலைன்னு சொல்லலாம். Because அந்த ரீஜனை நமக்கு ஃபேக் அவுட் கொடுத்து ஒரு முப்பது பாயிண்ட் நகர்ந்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் மேலே ரெண்டு மூணு கேனல் க்ளோஸும் பண்ணிட்டாங்க. ஸோ நானாக இருந்தாலும் அந்த இடத்துல கண்டிப்பாக பொசிஷன்ஸ் பில்ட் பண்ணியிருப்பேன். சப்போஸ் இந்த பாயிண்ட்ஸில் நீங்கள் பொசிஷன்ஸ் பில்ட் பண்ணியிருந்தீங்கன்னா லாஸஸ் வரத்துக்கு சில சான்சஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அண்ட் அட் the same டைம்ல இந்த இடத்துல ஒரு நல்ல க்ரூஷியல் பாயிண்ட் ஆக்ட் ஆகியிருந்தாங்க. நம்ம சொல்லியிருந்த இந்த region twenty two thousand five hundred eight hundred ஃபிஃப்டிங்கிற இந்த ரீஜன் நல்ல க்ரூஷியலான இந்த பாயிண்ட்ஸில் ஆக்ட் ஆகியிருந்தாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு இன்னைக்கான மார்க்கெட்ஸில் ஒரு மாதிரி ஆன் அண்ட் ஆஃபாக இருந்துச்சு டே. ஸோ ப்ராஃபிட்ஸ்லையும் வந்திருக்கலாம், லாஸ்ட்லையும் வந்திருக்கலாம், ஒரு மாதிரி ஆன் அண்ட் ஆஃபாக இருந்துச்சு. ஓகே ஃபைன். நாளைக்கு nifty எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாளைக்கு nifty எந்த மாதிரி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ நேற்றுக்கான வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், இந்த இடத்துக்கிட்ட நமக்கு வந்துட்டு ஒரு ஆர்டர் பிளாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஆர்டர் பிளாக்கை மார்க்கெட் பிரேக் பண்ணுறப்ப நம்ம வந்துட்டு ஃபர்தராக ஒரு அப்பர் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். டு பி ப்ரிசைஸ் இதுதான் சொல்லியிருப்பேன். ஸோ இதை பிரேக் பண்ணுறப்ப நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருப்பேன். அண்ட் அதே தான் இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்லேயே நான் ரெப்ளிகேட் பண்ணியிருப்பேன். இதோட ஹைஸை தான் நான் ரெப்ளிகேட் பண்ணியிருப்பேன் எயிட் ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் இன்னைக்கான மார்க்கெட்ஸோட சம்மரி. நாளைக்கு என்ன நடக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு மார்க்கெட்ஸில் இதுதான் நமக்கு வந்துட்டு high of the day form ஆகியிருக்கு. Because இந்த ரீஜன் கிட்ட ஒரு லிக்விடிட்டி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. Because இது ஃபுல்லாகவே நமக்கு வந்துட்டு ஃபெயிலியர் ஸ்விங்ஸ் தான். ஸோ இந்த இடம் ஃபுல்லாக ஃபெயிலியர் ஸ்விங்ஸ். ஸோ மார்க்கெட்ஸ் மேலே போய் இங்கே இருக்கிற லிக்விடிட்டியை கிராப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் எதர் markets twenty two thousand nine hundred break பண்ணுறப்ப உடனே கால் ஆப்ஷன் சைடில் போகாமல், ஐ மீன் பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் பை பண்ண ஆரம்பிக்காமல் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி கொஞ்சம் கன்ஃபர்மேஷன்ஸை பார்த்துட்டு பை பண்ணுறது நல்லது. அண்ட் அதே மாதிரி நீங்கள் டவுன் சைடில் வரீங்க அப்படின்னா இதுதான் நம்மளோட குரூஷியல் பாயிண்டாக இருக்கும். அதாவது இன்னியோட லோ. Because இன்னியோட லோ ரெண்டு தடவை டெஸ்ட் ஆகியிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு கீழே இன்னும் ஒரு சின்ன அன்ஃபில்டான கேப்ஸும் இருக்குது. ஸோ அதனால் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே இறங்கி இப்போ நமக்கு நெக்ஸ்ட் பெரிய சப்போர்ட்னா இந்த ஏரியா தான். ஸோ இந்த ஏரியா நமக்கு பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா மார்க்கெட்ஸ் திருப்பி உள்ளே வரப்ப நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட somewhere between down side momentum expect பண்ணால் அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு செல் பண்ண ட்ரை பண்ணணும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, மார்க்கெட்ஸ் அப்பர் சைடில் போச்சு அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் ஒரு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கட் பண்ணட்டும், கட் பண்ணி சஸ்டைன் ஆகட்டும், we can expect some upper side momentum. Or else down சைடில் வர மாதிரி இருந்தீங்க அப்படின்னா twenty two thousand six hundred ஃபிஃப்டிங்கிறது crucial point. So twenty two thousand six hundred fifty நமக்கு மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணுறப்ப நம்ம அந்த இடத்துல புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஐ மீன் பிரேக் பண்ணி திருப்பி ரீடெஸ்ட் ஆகிறப்ப புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட் ரொம்ப சிம்பிள்.
அப்பர் சைடில் twenty three thousand crucial point, down சைடில் twenty two thousand six hundred ஃபிஃப்டிங்கிறது crucial point. Anywhere in between தம்ல இருக்கிறப்ப நீங்கள் வந்துட்டு இன்ட்ராடேல ஒரு சின்ன ஸ்கேல்பிங் பொசிஷன்ஸ் மாதிரி எடுக்க ட்ரை பண்ணலாம். ஸோ அதுக்கு நான் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நான் லெவல்ஸ் கொடுப்பேன், நீங்கள் அதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் ஓவராலாக நாளைக்கான மார்க்கெட்ஸில் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அப்டேட்ஸாக இருக்கும். So again going for bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட fifteen minutes chart. So bank Nifty நேற்று கொடுத்த அதே சோன்ஸ் தான். இந்த ரீஜன் கிட்ட நமக்கு வந்துட்டு ஒரு ஆர்டர் பிளாக்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஆர்டர் பிளாக்ஸ்க்குள்ள மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதர் இதை பிரேக் பண்ணி அப்பர் சைடில் போனாங்கன்னா we can expect some upper side momentum, or else நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடில் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்டாக இருந்துச்சு. அண்ட் மார்க்கெட்ஸ் வந்துட்டு எண்ட் ஆஃப் the டே இந்த ஆர்டர் பிளாக்ஸ்க்குள்ளே தான் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தாங்க. பெருசாக ஒரு அப்பர் சைடு மொமெண்டமும் இல்லை, பெருசாக ஒரு டவுன் சைடு மொமெண்டமும் இல்லை. ஸோ இன்னைக்கான மார்க்கெட்ஸில் எனக்கு பெருசாக என்ட்ரிஸ் கிடைக்கல இந்த பேங்க் நிஃப்டியோட இந்த பர்டிகுலர் டேலேருந்து. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட ஐடியாலஜி என்னவா இருக்குது அப்படின்னா, பேங்க் நிஃப்டி இந்த ஹைஸுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டியை எடுத்துட்டாங்க. ஸோ லிக்விடிட்டி எடுத்துட்டு மார்க்கெட்ஸ் வந்துட்டு இங்கே இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டு கறக்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய crucial point for bank Nifty is இந்த ரீஜன், அதாவது இந்த ரெட் கலர் கேண்டிலோட low which is forty eight thousand eight hundred and five. So once markets வந்துட்டு forty eight thousand eight hundred break பண்ணுற பட்சத்தில் we can expect some down side momentum. So markets இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே வந்து இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணி மார்க்கெட்ஸ் திருப்பி உள்ளே வரப்ப இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த இடத்துல நீங்கள் பொசிஷன்ஸ் பில்ட் பண்ண ட்ரை பண்ணலாம், செல் பண்ண ட்ரை பண்ணலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி நம்ம நிஃப்டிக்கு சொன்ன மாதிரி இந்த இடத்துல ஃபெயிலியர் ஸ்விங்ஸ் ஃபார்ம் ஆகியிருக்கு. But I don't think that இந்த ஹைஸை எடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கல. Because already இந்த ஹைஸில் இருக்கிற லிக்விடிட்டி எடுத்துருச்சு. அகைன் ஒரு கேப் அப் கேப் டவுன் நடந்துச்சுன்னா அது வேற கேஸ், அது நம்மளோட டாபிக்ல இல்லை. நான் சொல்றது flat opening. So flat opening நடந்துச்சு அப்படின்னா மோஸ்ட் லைக்லி இந்த ஹைஸ் எடுக்காதுன்னு நினைக்கிறேன். எடுத்தாங்கனாலும் ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட் என்னோட டாபிக். பட் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. Because நிஃப்டியில் இந்த இடத்துல ஒரு கிளியர் லிக்விடிட்டி எங்கேயுமே ஃபார்ம் ஆகலை. ஸோ அதனால் இந்த ஹைஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் பேங்க் நிஃப்டியில் இந்த ஹைஸ் எடுக்க வாய்ப்பு இல்லை நான் நினைக்கிறேன். That's my personal thought. But still எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேபி எடுக்கலாம், எடுக்காமையும் போகலாம். பட் என்னுடைய தாட் ப்ராசஸ் என்னன்னா அந்த இடத்த எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் ஓவராலாக என்னுடைய அனாலிசிஸாக இருக்கும் அண்ட் பேங்க் நிஃப்டி. ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் blindly forty eight thousand eight hundred தான் எனக்கு crucial point. Forty eight thousand eight hundred கீழே ஸ்டெயின் ஆச்சுன்னா நான் புட்டும், அதுக்கு மேலே ஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம வந்துட்டு கால் ஆப்ஷன் சைடுலையும் போகலாம். அண்ட் அட் the same டைமில் ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஹைஸை பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. Because இந்த ஏரியா கிட்ட நமக்கு வந்துட்டு ஒரு சின்ன இம்பேலன்சஸ் ப்ளஸ் வந்துட்டு கேப்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ஹைஸை பிரேக் பண்ணிட்டாங்கன்னா go for call options, or else இந்த லோஸை பிரேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்துட்டு புட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட analysis for Nifty and bank Nifty. So hopefully இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.